Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து காண்பிக்கிறேன். ஆதியாகமம் 2:9 தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான விருட்சங்களை படைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பார்வைக்கு அழகாக தேவன் படைத்த விருட்சத்தை பிசாசானவன் ஏவாளை வஞ்சித்த பிறகு அது பார்வைக்கு இன்பமாக மாறுகிறது என்று ஆதியாகமம் 3:6 வாசிக்கிறோம்ல. பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமா இருக்கிறது என்று ஏவாள் கண்டாள் என்று வேதம் சொல்லுகிறது. பிசாசு முதல் முதல்ல எதை அட்டாக் பண்றான்? நம்முடைய கண்களை தான். இல்ல 1 யோவான் 2:16 வேதம் சொல்லுகிறது, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவையெல்லாம் இந்த உலகத்தினால் உண்டானது, இது பிதாவினால் உண்டானதே அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. நாம எதை பார்க்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பக்தனாகிய யோபு சொல்றார், யோபு 31:1 என் கண்களோடு நான் உடன்படிக்கை பண்ணின பிறகு ஒரு கன்னிகையின் மேல் நினைப்பாய் இருப்பது எப்படி அப்படி என்று கேட்கிறார். நாம எதை பார்க்கிறோம்? நம்ம கண்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறோமா? நீதிமொழிகள் 4:20 என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்ணை விட்டு பிரியாது இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வேதத்தை பார்க்கிறோமா? உங்களுடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை எல்லாம் நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தரணும்னு சங்கீதம் 119:18 தாவீது கேட்கிறாரு. வேதத்தில் உள்ள அதிசயங்களை நாம் தினமும் பார்க்கிறோமா? வேதத்தை தியானிக்கிறோமா? அந்த வேதத்தை நாம் தியானிக்கிற பட்சத்துல நிச்சயமாக பிசாசு நம் வாழ்க்கையை அணுக முடியாது. தேவன் பெரிய காரியங்களை செய்வார். நான் சிறுகனோ தேவன் மாத்திரம் உயர்ந்திருப்பாராக. என்னுடைய வாயின் வார்த்தைகள், என்னுடைய இருதயத்தின் தியானங்கள் எப்போதும் அவர் சமூகத்தில் பிரீதியா இருக்கட்டும். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு வீடியோல நாம் சந்திப்போம். God bless you all. Thank you so much.